ஒரு காலத்தில் மலைகளுக்கு இடையே உள்ள பசுமையான கிராமத்தில் சிந்து என்ற புத்திசாலியான சிறிய எறும்பு ஒன்று வாழ்ந்து வந்தது. சிந்து தனது ஞானத்திற்கும் கருணைக்கும் கிராமம் முழுவதும் அறியப்பட்டார். ஒரு வெயில் காலமான காலையில் சிந்து துள்ளி குதித்துக் கொண்டிருந்த போது மரத்தடியில் கிடந்த பழுத்த மாம்பழம் ஒன்று தடுமாறி விழுந்தது. மகிழ்ச்சியடைந்த அவர் தனது சக எறும்புகளுடன் பகிர்ந்து கொள்வதற்காக அதை தனது எறும்புக்கு கொண்டு செல்ல முடிவு செய்தார். திரும்பி வரும் வழியில் ராஜா என்ற பசியுள்ள அணிலைச் சந்தித்தார் சிந்து. ராஜா பலவீனமாகவும் சோர்வாகவும் காணப்பட்டார். அவரது கண்கள் பசியால் தொங்கின. ராஜாவின் அவல நிலையை பார்த்த சிந்து சற்று நிதானித்து மாம்பழத்தை அவனுக்கு வழங்கினார். இதோ நண்பா, இந்த மாம்பழத்தை எடு. சிந்துவின் பெருந்தன்மை ராஜாவைத் தொட்டது. ஆனா உனக்கு பசிக்காதா சிந்து? எறும்பின் தன்னலமற்ற தன்மையைக் கண்டு வியந்து கேட்டான் ராஜா. சிந்து தலையை ஆட்டினான். இல்லை ராஜா, பகிர்தல் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது மற்றும் நம் இதயங்களை மகிழ்ச்சியாக வளர்க்கிறது. பகிர்ந்து கொள்பவர்களுக்கு எப்போதும் போதுமானதாக இருக்கும். மாம்பழத்தை ஏற்றுக்கொண்ட ராஜாவின் கண்களில் நன்றியுடன் கண்ணீர் பெருகியது. புதிய ஆற்றலுடன் ராஜா துள்ளி குதித்து சிந்துவை திருப்தியடையச் செய்தார். அந்த நாளின் பிற்பகுதியில் சிந்து தனது எறும்பு புற்றிற்கு திரும்பிய போது அவனுடைய சக எறும்புகள் கூடி கதைகளையும் சிரிப்பையும் பகிர்ந்து கொண்டதைக் கண்டான். சிந்து நெருங்கி வருவதைக் கண்ட அவர்கள் ஆரவாரம் செய்து அவரை இருகரம் நீட்டி வரவேற்றனர். சிந்து ராஜாவை சந்தித்த கதையை பகிர்ந்து கொண்டார். எறும்புகள் கவனமாகக் கேட்டன. தங்கள் புத்திசாலித்தனமான நண்பருக்காக தங்கள் இதயங்கள் பெருமிதம் கொள்கின்றன. அன்று முதல் கிராமத்து எறும்புகள் சிந்துவின் முன்மாதிரியை பின்பற்றி எப்போதும் உதவிக்கரம் நீட்டவும் தேவைப்படுபவர்களுடன் தங்களிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்ளவும் தயாராக இருந்தன. அவர்கள் தொடர்ந்து கருணையையும் பெருந்தன்மையையும் பரப்பியதால் அவர்களின் கிராமம் அன்பு மற்றும் இரக்கத்தின் புகலிடமாக மலர்ந்தது. அங்கு ஒவ்வொரு உயிரினமும் இணக்கமாக வாழ்ந்தன. கதையின் தார்மீகம்: பகிர்தலும் கருணையும் மற்றவர்களுக்கு மட்டுமல்ல, தனக்கும் மகிழ்ச்சியை தருகின்றன.